அல்லேலூயா. நம் ஆண்டவர் அவர் நமக்கு நம்மோடு கூட பேசட்டும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று பார்க்கிறோம். விடுதலையின் ஆவியானவர் அவர் நம்மோடு இருக்கிறார். வெற்றி தருகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். சுகம் தருகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஜெய கிறிஸ்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறதான இந்த புதிய மாதத்திலே தேவன் நமக்கு தருகிறதான தம்முடைய வார்த்தைக்கு நேராக நம் இருதயத்தை நாம் திருப்புவோம். வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாய் இருக்கும்படி தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த மூன்றாம் மாதத்துல கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்களை பெருக பண்ணுவேன். சத்தத்தை உயர்த்தி, நான் உங்களை பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. அவர் பெருக செய்கிற கர்த்தர், நம்மை பெருக்கமடைய பண்ணுகிற கர்த்தர். அல்லேலூயா. எதுல எதுல ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுவாரா? நீங்கள் எல்லாவற்றிலும் என்னது? நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களா சகலவித நற்கிரியைகளிலே பெருகணும். அல்லேலூயா. சகலவிதமான நற்கிரியைகளிலே நம் ஆண்டவர் நாம் பெருகும்படி இந்த நாளிலே நம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் பெருகணும். ஆண்டவர் சொல்ற ஆண்டவருடைய பார்வையில நாம் சிறுக கூடாது. உலக ஜனங்க பார்வையில நாம் சிறுக கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், நாம் எல்லா எல்லா விதத்திலேயும் எப்பொழுதும் நற்கிரியைகளிலே நாம் பெருகுகிறவர்களாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் எப்படி ஆகணும்?
கேட்கல, பெருகணும். சொல்லுங்க, நாம என்ன ஆகணும்? பக்கத்துல ஒரு கையை பற்றி சொல்லுங்க, நாம எப்பொழுதும் நற்கிரியைகளில பெருகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நற்கிரியைகளில என்ன எப்படி இருக்கணும்? பெருகணும், சிறுக கூடாது. இப்போ ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை இந்த மாதத்துல நமக்கு கொடுக்க போறார். இதுவரைக்கும் நீங்கள் சிறுமைப்பட்ட காரியங்கள், பெருக்கமடையாம இருக்கிற காரியங்களை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களை பெருக்கமடைய தேவன் விரும்புகிறார், பெருக செய்ய விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்க இடம் கொண்டு பெருகணும். அல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம், நீங்கள் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கலாம், இன்னும் நீங்கள் ஆயிரம் மடங்கு நீங்க பெருகணும். இந்த நாளிலே நீங்க வந்த காரிய தேவனை நம்பி நீங்க வந்த நாட்களையும் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நடத்தி இருக்கிற காரியங்களையும் நீங்க நினைத்து பாருங்க. நீங்க பெருகி இருக்கிறீங்களா, நீங்க சிறுகி இருக்கிறீங்களான்றது உங்களுக்கு நல்லா விளங்கும். நீங்க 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 பெருக்கம் அடைந்திருந்தா, கர்த்தர் என்னை நான் அவரை நம்பி வந்த நாட்களில் இருந்து இதுவரைக்கும் கர்த்தர் என்னை பெருக்கம் தான் செய்திருக்கிறாரு என்று சொல்றவங்க சத்தமா கை கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பெருக்கம் அடைய தான் செஞ்சிருக்கிறார். வந்த நாட்களும் இப்ப இருக்கிற காரியங்களை நினைத்து பார்க்கலாம். அப்போ ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மை நினைக்கலன்னா அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. அப்ப ஆண்டவர் இங்க சொல்றாரு, நீங்கள் பெருகணும், எல்லா நற்கிரியைகளிலும் எப்பொழுதும் நீங்க பெருகணும். கீழே தொடர்ந்து வாசித்து பாருங்க, ஒன்பதாவது வசனம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்க நீதியின் விளைச்சலை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். இன்னைக்கு உண்மை சொல்ல போனா சொல்லுவாங்கல்ல, இறைக்கிற கிணறு சுரக்கும். சொல்லுங்க, இறைக்கிற கிணறு சுரக்கும்.
இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு எனக்கு அந்த பழமொழி தெரியும். இதை பார்த்தவங்க, விவசாயம் அவங்க தெரிஞ்சவங்க, கிணறு வச்சுட்டு இருக்கிறவங்க, கிணற்றுல இன்னைக்கு நம்ம எல்லாருடைய வீடுகளிலும் போர்வெல் இருக்கு. இன்னைக்கு டெய்லி நம்ம என்ன பண்றோம்? மோட்டார் போட்டு தண்ணி என்ன பண்ணிட்டோம்? எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம், எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எடுக்க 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 தான் அந்த ஊற்று கண்கள் திறந்துகிட்டே இருக்கு. ஆமென் சொல்லலாமா? போர்ல இருந்து நீங்க டெய்லி எந்த நேரத்துல போட்டாலும் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்குதுன்னாக்கா அது எப்படி கிடைக்குது? எப்படி கிடைக்குது? நீ எடுக்க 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 ஊறிக்கிட்டே இருக்கு. அதனுடைய நீரூற்றுகள் பிளந்துகிட்டே இருக்கு. அதனுடைய ஊற்றுக்கண்கள் திறந்து கொண்டே இருக்குது. அல்லேலூயா. அப்போ நீங்க அதே போலதான் ஆண்டவர் இங்க சொல்றாரு, நீ கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நீ வாரி இறைத்து பாரு, ஏழைகளுக்கு கொடுத்து பாரு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய கை குறையாம இருக்கும். அல்லேலூயா. உன்னுடைய கை குறையாம இருக்கும், உன்னுடைய சம்பத்து குறையாம இருக்கும். இங்க சொல்றாரு, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். இப்போ சொல்றாரு, எல்லா விதத்திலேயும் நீ என்ன பண்ணணும்? நீ பெருகணும், நீ பெருகணும். கர்த்தரை அறிகிற அறிவில நீ பெருகணும். உலக பிரகாரமான வாழ்வில பெருகணும். உன் வாழ்க்கை, உன் சமுதாயத்துல, உன் சொந்தங்களுக்கு முன்னாடி, உன் பந்தங்களுக்கு முன்னாடி, உன்னுடைய ஜாதி ஜனத்துக்கு முன்னாடி நீ குறுக கூடாது. நீ உன்னுடைய வாழ்க்கை பெருகணும். அல்லேலூயா. கஷ்டத்துல இருந்தாங்கப்பா, துயரத்துல இருந்தாங்கப்பா, பல போராட்டத்துல இருந்தாங்கப்பா, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்கப்பா, இன்னைக்கு பார்க்க பசுமையா இருக்கிறாங்கப்பா, செழிப்பா இருக்கிறாங்கப்பா. கர்த்தரை நம்பி போனாங்கப்பா. அவங்க நம்பின கடவுள் அவங்களை கைவிடல. சொல்லணும், சொல்லணும், சொல்ல வைக்கணும். சொல்லுகிற அளவுக்கு நாம கர்த்தரை பற்றி கொள்ளணும், கர்த்தரை தேடணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். கர்த்தர் இன்னும் இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கலாம், இன்னும் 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 பல கோடி மடங்கு நீங்க பெருகணும். அல்லேலூயா. என்னுடைய ஜெபம், என்னுடைய ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஜெபத்துல என் திருச்சபை மக்களாகிய உங்களுக்கு செய்கிற ஜெபம் என்ன தெரியுமா? என் ஜனங்களை நீ ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. எல்லையில்லாத நன்மையினால், எல்லையில்லாத நன்மையினால் அவங்க நிரப்பப்படணும். உம்மை அறிகிற அறிவிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, அவங்களுடைய செல்வாக்கிலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா உலக நன்மைகளாலும் சரி, அவங்க வாழ்வு இயேசுவின் நாமத்தில் நிரப்பப்படுவதாக, நிரப்பப்படுவதாக. அல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கடன்களை அடைக்கிறதற்கு கர்த்தர் வழிகளை உண்டாக்கி தருவார். ஆமென் சொல்லலாமா? வழிகள் உண்டாகும். எப்படி ஐயா நடக்கும்? எப்படி நடக்கும்? சூழ்நிலையே இல்லையே, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே எனக்கு இல்லையே. நீ காற்றையும் காண மாட்ட, மழையையும் பார்க்க மாட்ட, ஆனா பள்ளத்தாக்குல நீரூற்று நிரம்பி இருக்கும்.
அல்லேலூயா. நீ காத்தும் இல்ல, மழையும் இல்ல, எங்கிருந்து வரும் பள்ளத்துல தண்ணி? என் தேவன் அதை பெருக பண்ணுவா. என் தேவன் பள்ளத்தாக்குல நீரூற்றை கொண்டு வந்து நிரப்புவா. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. அதனால சொன்னேன், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ள தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். நாம் நம்பி இருக்கிற தெய்வம் அது எப்படி எந்த விதத்துல காரியம் நடக்குமோ தெரியாது. இஸ்ரவேல் ஜனங்க நல்ல மாம்சம் சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, என் ஜனங்க ரொம்ப விரும்புறாங்க, கறி நீங்க கறி சாப்பிட முடியாம என்ன பண்றாங்க, இந்த அப்ப இந்த மன்னாவையும் இந்த கண்மலை தண்ணீரை குடிச்சிட்டு அவங்களுக்கு என்ன போயிடுச்சு, தகிட்டி போச்சு போல. அவங்க கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்கன்னு ஒண்ணு அவங்க மோசே கிட்ட போட்டு என்ன பண்ணாங்க, முறையிட்டாங்க. மோசே, நாங்க எகிப்தில் இருக்கும் போதே நல்லா சாப்பிட்டேயா, நல்லா அங்க சாப்பிட்டேன், நீ வனாந்தரத்துல வந்து வெறும் இந்த மன்னாவையே சாப்பிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் முறுமுறுத்த போது ஆண்டவர் பார்த்தாரு, கீழ்காற்றை அனுப்பிட்டாரு. கீழ்காற்றை அடிக்க பண்ணி மூணு முழம் தரையிலிருந்து மூணு முழம் உயரத்துக்கு காடைகளை கொண்டு வந்து நிரப்பிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ம் சாப்பிடு, கறி சாப்பிடணுமா சாப்பிடு. இன்னைக்கு இன்னைக்கு சில பேருக்கு என்னால இந்த வாரம் என்னால நான்வெஜ்ஜே சாப்பிட முடியல, கறி கூட எடுக்கிறதுக்கு என் கையில என் பாக்கெட்டு கனமா இல்லை. நான் சொல்லுவேன், உன் பாக்கெட்டை கனத்தால் நிரப்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னுடைய பாக்கெட்டு நிரப்பும், உன்னுடைய உனக்கு வருமானம் பெருகும், அதுக்குண்டான வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா. நீ பெருக, நீ பெருகணும். ஆமென் சொல்லுவியா? ஆமென் சொல்லுவியா? நீதிமானு அப்பத்துக்கு இறந்து திரிய நான் பார்த்ததில்லைன்றார். அல்லேலூயா. ஏ, நிறைவா நீ சாப்பிடுப்பா. ஆண்டவர் அதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் நடத்தினார். இன்னைக்கு ஒரு பெர்மான் செய்ய அழகா ஒரு பாட்டு ஒன்று பாடி இருக்கிறார்ல, திருப்தியாக்கி நடத்திடுவா, என் தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? கை தட்டி பாடலாமா? கை தட்டி பாடி ஒரு ஒரு அடியை பாடி துதிக்கலாமா? திருப்தியாக்கி நடத்திடுவா, உன் தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. நல்லா திருப்தியாக்கி நடத்திடுவா, உன் தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம், ஓடி நன்றி சொல்லுவோம். நல்ல கை தட்டு. திருப்தியாக்கி நடத்திடு தேவை மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருக செய்தார். சொல்லுங்க, ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருக செய்தார். ஐயாயிரம் ஆட்களுக்கு வயிறார உணவளித்தார். ஐயாயிரம் ஆட்களுக்கு வயிறார உணவளித்தார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். திருப்தியாக்கி நடத்திடுவார், என் தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. மீதம் இந்த மாதம் ஆண்டவர் உங்களை மீதி எடுக்க வைப்பார். நம்பனா ஆமென் சொல்ல. நம்பிக்கை இருந்தா ஒண்ணுமே சந்தோஷமா சொல்றேன், மீதம் எடுக்க வைப்பார். எப்ப தெரியுமா? நீ சாப்பிட்டது போக, அடுத்தவங்களுக்கு கொடுத்தது போக, நீ உன் கடனை அடைச்சது போக, உன்னை மீதி எடுக்க வைப்பார். அல்லேலூயா. எப்படி பாஸ்டர் நடக்கும்? நடக்கும். கர்த்தருடைய வார்த்தை இது. ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாய்ன்னா உன்னை அப்படியே உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றாரு, அது ஆண்டவர் சொல்றாரு, நீ பெருகணும், அவர் உன்னை பெருக பண்ணுவார். நீ எல்லா நீ எப்பொழுதும் எல்லா நற்கிரியைகளிலும் நீ பெருகணும். இதுதான் தேவனுடைய வார்த்தை, இதுதான் தேவனுடைய வல்லமை, இதுதான் தேவனுடைய கரம், ஆசீர்வதிக்கிற கரம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்க சொல்றாரு, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவரே அவர்தான். அல்லேலூயா. புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறவரும் அவர்தான். அதான் சொல்றாரு, உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை அவர் என்ன பண்ணுவாரா? வர்த்திக்க பண்ணுவார், வர்த்திக்க பண்ணுவார். அப்ப அப்ப என்ன பண்ணணும்? நீ விதைக்கணும். என்ன பண்ணணும்? விதைச்சாதான் என்ன பண்ண முடியும்? அறுக்க முடியும். விதைக்காம என்ன பண்ண முடியாது. நீ அறுக்கிறதுல மட்டும் நீ குறியா இருக்க கூடாது. நீ விதைச்சாதான் அறுக்க முடியும் பிரதர். நீ விதைக்காம எப்படி நீ அறுக்க முடியும்? நீ விதைக்க விதைப்பதற்கு மனம் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற நல்ல தரமான நெல்லை, தரமான விதையை கொண்டு போய் என்ன பண்ணணும்? அதை கொண்டு போய் நிலத்துல பக்குவமா என்ன பண்ணு? நிலத்தை பண்படுத்தி நல்ல நிலத்துல கொண்டு போய் என்ன பண்ணு? விதைக்கணும்.
என் வீட்டில் இருக்கிற விதை நெல் என்கிட்ட இருக்கட்டும், நான் அறுக்க அறுத்து மட்டும் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சாக்கா அது நடக்காது. அது வெறுங்கையில முறம் போடுற மாதிரி. வெறுங்கையில எனக்கு லாபம் மட்டும் எனக்கு நிறைய வந்துடணும், ஆனா நான் முதலே நான் போட மாட்டேன். என்ன சுரேஷ் பிரதர், என்னுடைய கம்பெனியில நான் முதலே நான் போடக்கூடாது, எனக்கு லாபம் மட்டும் வரணும்னா யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? முதல் போடணும். முதல் போட்டாதான் லாபம் எடுக்க முடியும். நீ போடுவ முதல் வந்து கொஞ்சமா இருக்கும், ஆனா ஆண்டவர் அதை ஆயிரமாய் பெருக பண்ணுவார்.